AstrobakthItalks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது வர்ற டிசம்பர் 20ஆம் தேதி சனி பெயர்ச்சி நிகழ இருக்குது. இந்த சனி பெயர்ச்சியில் எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம், பண்ணக்கூடாது, சில விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கும், இன்னும் நல்லதாக நடக்குமா அப்படின்னு பல பேர் ஏங்கிட்டு இருப்பீங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள்லாம் வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு மாதிரி டவுட்லேயே இருப்பீங்க. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த 12 ராசியில் இருக்கக்கூடிய எல்லா நேயர்களுக்குமே வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், நடக்காது, எதை பண்ணலாம், எதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக விலாவையாக சொல்கிறதுக்காக நம்மளோட இன்றைக்கி அரங்கில் இணைஞ்சிருக்க 3 ஜோதிட வித்வான்கள் இருக்காங்க. அவங்ககிட்டயே நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சனி பெயர்ச்சியை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்கிறது தாம்பரம் சுவாமி ஈசநேசன் அவர்கள், ஜோதிட ஞானவாணி டாக்டர் ரேவதி விக்னேஷ் அவர்கள், ஜோதிட ரத்னா எஸ்.ராமசுப்ரமணியம் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்ககிட்டயே டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சி பொறுத்தவரையில் திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி. ஏன்னா இந்த வந்து யாருமே இந்த சனிப்பெயர்ச்சியை பெருசாக கண்டுகொள்ளவே இல்லை. உண்மையான சனிப்பெயர்ச்சி. அப்போ சனிப்பெயர்ச்சினா என்ன? எல்லாரும் சொல்கிறாங்க திருக்கணித பிரகாரம் சனிப்பெயர்ச்சி நடந்துடுது. ஆமாம், ஜனவரி 17ஆம் தேதியே நடந்து போச்சு. திருக்கணித பிரகாரம் சனிப்பெயர்ச்சி நடந்தாலுமே கூட திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி, இந்த திருக்கணித பிரகாரம் ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க சனி பகவானுக்கு. இந்த கோவிலுக்கு போய் சிவனுக்கு விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறாங்க. அவன் எங்கே போகிறோம்? கோவிலுக்கு தான் போகிறோம். அப்போ அந்த கோவிலில் எந்த பஞ்சாங்கத்தை அனுஷ்டிக்கிறாங்கனாக்கா இந்த திருநள்ளாறு சனி பெயர்ச்சியை தான் அனுஷ்டிக்கிறார்கள். ஆகையினாலே அன்பு நேயர்களே, டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 20/12/2023 மாலை 5 மணிக்கு திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய பூன்முலை நாயகி அம்பாசமேத தர்பாரண்யேஸ்வர சுவாமியுடைய பெரும் கருணையினாலே சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சி அடைகிறார். அப்போ உண்மையான சனி பெயர்ச்சி என்று தான் நாம் இதை சொல்ல வேண்டும். ஆகவே அந்த உண்மையான சனி பெயர்ச்சி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை தருகிறது என்று நாம் பார்ப்போம். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி நாம் சொல்லக்கூடிய இந்த பதிவு உங்களுக்கு 3 வருஷம் பொருந்தும். 20/12/2023 முதல் 20/6/2026 வரை.
கிட்டத்தட்ட ஒரு 2026 ஜூன் மாதம் வரையிலும் பொருந்தும். ஏதோ ஒரு மாச பலன் கிடையாது, இது சனி பெயர்ச்சி, ஒரு வருஷத்துக்கான பலன். அப்படி பார்க்கின்ற பொழுது விருச்சக ராசி நேயர்களே, என்னதான் நம்ம விருச்சக ராசிக்கு நல்லது நடந்திருக்கு, சிறப்பாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நம்ம சொன்னாலும் ஏதோ ஒரு அடுத்த அடுத்த கிரகம் அந்த விருச்சக ராசியை ஆட்டி படைக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ பாருங்க, இந்த சனி பெயர்ச்சி எல்லாரும் சொல்கிறாங்க விருச்சக ராசிக்கு டாப்பாக இருக்குது, அருமையாக இருக்குது, எந்த குறையுமே இல்லை. ஆமாம், அது வளர்ச்சியெல்லாம் இருக்கும், பட் அவங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் மன அழுத்தத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சிக்கு கும்பத்துக்கு போகிறார் இல்லையா, போனார்னா 4 10ஆக அமைகிறார். 10வது பார்வையாக விருச்சக ராசியை பார்க்கிறார். யாருக்கெல்லாம் இந்த சனி பகவான் யோகாதிபதியாக வருகிறாரோ அவங்களுக்கெல்லாம் பிரம்மாண்டமான வெற்றியாக இருக்கும். புரியுதா? கொஞ்சம் டீப்பாக நம்ம அனலைஸ் பண்ணோம், டீப்பாக நம்ம யோசிக்கணும். சும்மா மேலோட்டமாக விருச்சக ராசி நேயர்களே அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த சனி பகவான் 4 10ஆக அமைகிறார். கும்பத்தில் உட்காந்து 10வது பார்வையாக விருச்சக ராசியை பார்க்கிறார். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, சனி பார்க்கும் இடம் பாழாகும் இல்லையா? ஒருவேளை உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, உங்கள் ஜாதகத்தில் இந்த சனி பகவான் 1, 5, 9 திரிகோண அதிபதியாகவோ, கேந்திராதிபதியாகவோ, சுபராகவோ, பாக்யாதிபதியாகவோ, யோகாதிபதியாகவோ வந்து அந்த சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு யோகமாக அமையும். இதை நம்ம ரெண்டு விதமாக பார்க்கணும். சப்போஸ் இந்த சனி பகவான் உங்களுக்கு எதிரியாக பகைவராக இருக்கிறார், ஆஸ்பரி ஒரு பர்த் சார்ட் பிரகாரம் எனக்கு சனி ரொம்ப நல்லவர் சாமி, என் ஜாதக பிரகாரம் எனக்கு சனி ரொம்ப நல்லவர், நீங்கள்லாம் லக்கி பர்சன், இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இல்லை சாமி எனக்கு நல்லாவே தெரியும், பொதுவாகவே இந்த சனி பகவான் எனக்கு வந்து அகைன்ஸ்ட்டு, ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ இந்த சனி பெயர்ச்சியை ஒரு 3 வருஷத்துக்கான பலன் ரொம்ப டீப்பாக மனசுக்கு ஆழ்ந்து உள்ளே கொண்டு போகணும். ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒரு சனி பகவான் நல்லவராக இருப்பாரேயானால் நன்மை நடக்கும், அவர் உங்களுக்கு பகைவராக இருப்பாரேயானால் தீமை நடக்கும். ஆனால் ஜென்ரலாக சொல்லும்போது விருச்சக ராசி நேயர்களே, நிறைய ஃபேமிலி சப்ஜெக்டில் ஃபேமிலி ப்ராப்ளம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பசங்க சொல்கிற பேச்சு கேட்க, பசங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை வருவதற்கான வாய்ப்புகள்.
நல்ல ஃபேமிலியாக இருக்கும், ஒரு பெரிய ஃபேமிலியாக இருப்பீங்க. ஆனால் வந்து கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும் பசங்களுக்கும் உங்களுக்கும். அப்படி இல்லை, பசங்க வீட்டை விட்டு வெளியில் போகலாம், சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கலாம், பேசாமல் இருக்கலாம், அல்லது குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு அவப்பெயர் ஏற்படும்படியாக செய்யலாம். அப்படின்னா கணவன் மனைவி இடையே வரக்கூடிய ப்ராப்ளம். ஃபேமிலி சப்ஜெக்டில் ரொம்ப அதிக அக்கறை, மெயினாக குடும்பத்தில் ரொம்ப அக்கறை தேவை. 10வது பார்வை என்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. ராகு வேற பார்க்குறாரு. ஒன்றுமே இல்லாத ஒரு சாதாரண பிரச்சனையை கூட பிரம்மாண்டமான பிரச்சனையாக எதிரிகள் மாற்றி விடுவார்கள். அதிகமாக கோபம் வரும் உங்களுக்கு. ஏன்னா ராகு பார்க்குறாரு, ராகு பார்க்கிறார், அதிகமான கோபம் வரும், எரிஞ்சு விழுவீங்க. சில நபர்கள் அடிக்கவே செஞ்சிருவாங்க. அப்போ தேவையில்லாத கோபம், அதிக கவனம் தேவை விருச்சிக ராசி நேயர்களே. சரி, ஃபேமிலி சப்ஜெக்ட் தான் எப்படி இருக்குது, வெளியில் எப்படி இருக்கும், வருமானங்கள் எப்படி இருக்கும்? வருமானத்தை பொறுத்தவரையில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். சரி, நீங்கள் ஒரு காவல்துறையாக, போலீஸாக இருக்கலாம், இராணுவமாக இருக்கலாம், அல்லது ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு டீ கடையாக இருக்கலாம், ஒரு ஹோட்டலாக இருக்கலாம், ஒரு மளிகை கடையாக இருக்கலாம், ஏதோ ஒரு கடை, ஒரு சர்வீஸ் சென்டர், ஒரு கடை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். உள்நாடு வெளிநாடு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் கடைகள் வச்சு நடத்தக்கூடிய, வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அல்லது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய சிப்காட் நிறுவனங்கள், பெரிய factories, share market, stock market, textile business பண்ணக்கூடிய, டெக்ஸ்டைலில் நிறைய இருக்குது மில்லுங்க, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, விவசாயிகள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஷோரூம்ஸு, பண்ணைகள், கால்நடை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, முட்டை பண்ணைங்க, கால்நடை பண்ணைங்க, பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அதே போல் garments, export company, export import business பண்ணக்கூடியவங்க. இன்னும் சொல்லப்போனால் ஸ்கூல், காலேஜஸ், எஜுகேஷனல் செக்டர்ஸ், ஒரு ப்ளே ஸ்கூலில், சின்ன சின்ன ப்ளே ஸ்கூலில் ஆரம்பித்து டிப்ளமோலேருந்து நிறைய ஒரு ஹையர், ஒரு மெடிக்கல் காலேஜ் வரலாம் வச்சுக்கோங்களேன். எஜுகேஷனல் செக்டர்ஸ், கல்வி நிறுவனங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான். அப்போது ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பணங்காசு குடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவங்க, ஆடிட்டர்ஸ், டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க. நிறைய டாக்டர்ஸ் நம்ம பார்க்குறோம் விருச்சிக ராசியில். நிறைய டாக்டர்ஸ் வந்து பணத்தை கொடுத்துட்டு பல கோடி ரூபாய், 1.5 கோடி 2 கோடி ஏமாந்து நிற்கிறவங்களாம் நம்மகிட்ட இருக்காங்க. ரொம்ப பரிதாபமாக இருக்கும். சினிமா எடுத்து ஏமாறுற டாக்டர்லாம் கூட இருக்காங்க. சரி, அது மாதிரி டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், அப்போ நம்ம யார் ரொம்ப டாப்பஸ்ட்டு புத்திசாலின்னு நினைக்கிறோமோ கிரகம் அவங்கள தான் எப்படியாவது ஒரு வகையில் ஏமாற்ற வைக்குது, ஏமாற வைக்குது. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், விருச்சக ராசி அன்பர்களே, தொழில் துறையை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும். விருச்சக ஒரு நீங்கள் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணலாம், ஓகேவா? ஹோட்டல் இண்டஸ்ட்ரியை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது குரூப் ஆஃப் கம்பெனியாக இருக்கலாம், ஒரு மினரல்ஸ், ஒரு தாது பொருட்கள், கனிம வளங்கள், டெண்டர் பிஸ்னஸ், சரி, நீங்கள் எனி பிஸ்னஸ், உள்நாடு வெளிநாடு எந்த பிஸ்னஸ் செய்பவராக இருந்தாலும் சரி தான், பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், டாப்பாக இருக்கும். ஆனால் அதில் சில பிரச்சனைகள், தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஆகையினால் அந்த விஷயங்களை ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் விருச்சக ராசி அன்பர்களே. அரசியலை பொறுத்தவரையில் விருச்சக ராசி அன்பர்களே, வருகின்ற இப்போ உங்களுக்கு நியரஸ்ட்டாக வரக்கூடியது இந்த 2024 தேர்தல். இதில் எனக்கு அந்த எம்பி போஸ்ட்டு கிடைக்குமா, அல்லது இந்த சீட்டு கிடைக்குமா, நின்னா ஜெயிக்கலாமா, செலவு பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ். நிச்சயமாக அதுக்கு என்னதான் நம்ம பொது பலன்கள் சொன்னாலும் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், உங்கள் பர்த் சார்ட். ஆனாலுமே கூட அரசியலை பொறுத்தவரையில் விருச்சக ராசிக்கு சனி ராகு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே நல்ல பதவிகள் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும். ஒரு மாவட்ட செயலாளரோ ஒன்றியமோ ஏதோ ஒரு போஸ்டிங் கிடைக்கும். உள்நாட்டு வெளிநாட்டில் நீங்கள் இருக்கீங்க, நம்ம தெரிஞ்ச கனடாவில் ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறீங்க, ஒரு ஜப்பானில் இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் கூட நல்லா போஸ்டிங் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. நம்ம கிளைண்ட்ஸ் இருக்காங்க, அதுக்காக சொல்கிறேன். அதே போல் நீங்கள் யூகேவாக இருக்கலாம், யுஎஸ்ஸாக இருக்கலாம். ஸோ அரசியல் தொடர்புகள் கிடைக்கும், போஸ்டிங்ஸ் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா மீடியா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள். இந்த மீடியா துறைக்கும் சினிமா துறைக்கும் இது ஒரு அதி அற்புதமான காலம். சனி ராகு தொடர்பு அப்படிங்கிறது கோல்டன் பீரியட் அப்படி தான் சொல்லணும். மீடியா துறைக்கும் சரிதான், சினிமா துறைக்கும் சரிதான். நீங்கள் இதுவரை சம்பாதிக்காத பேர் புகழை டாப்பில் கொண்டு போய் சாமி உங்களை நிப்பாட்டுவார். அப்போ அதுக்கான வழிபாட்டு முறைகள், அதுக்கான பிராயச்சித்தங்கள் என்ன என்பதை தெரிந்து செய்வீர்களேயானால் சினிமா துறையை மீடியா துறையை சார்ந்த அன்பர்களே, உங்களை தான் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலிகள். அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு தேவையில்லாத ஒரு கஷ்டங்கள், அதாவது வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், ஒரு தலைகுனிவாக இருக்கலாம், ஒரு சிறை தண்டனையாக இருக்கலாம், ஒரு போலீஸ் கேஸாக இருக்கலாம், ஒரு அபாண்டமான வீண் பழியாக இருக்கலாம், வேணும்னே பொய் வழக்குகளாக இருக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் சிறையோகங்களும் விருச்சக ராசிக்கு ஏற்படுது. ஒரு பக்கம் நல்ல போஸ்டிங்கு, நல்ல பதவி உயர்வுகள், பண வரவுகள் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே அதெல்லாம் பாதாளத்தில் சிறை யோகங்கள் இருக்கும், போலீஸ் கேஸு, என்கொயரிகள் இருக்கும். இதில் நீங்கள் எங்கே இருக்கீங்க? ஏன்னா சாமி எனக்கு இதுதான் சாமி நடக்குது, நீங்கள் சொன்னது கரெக்டு. அப்போ அதுலேருந்து நம்ம வெளியில் தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிந்து செய்வீர்களேயானால் நன்மை நடக்கும்.
விருச்சிக ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு 4ஆம் வீட்டில் சனி வருகிறார். அர்த்தாஷ்டம சனி காலகட்டங்கள் அப்படிங்கிற அமைப்புண்டு. அர்த்தாஷ்டம சனின்னா 4ஆம் இடத்தை சனி பிடிக்கிறார். 4ஆம் இடம் தான் சார் சுகஸ்தானம், நிம்மதி, ஆரோக்கியம், உங்களுடைய மனம் சொல்கின்ற பேச்சு, இதெல்லாமே 4ஆம் இடம்தான். அதே 4ஆம் இடம்தான் உங்களுடைய அம்மா ஆரோக்கியம், தாயினுடைய ஆரோக்கியம், வீடு மனை சொத்துக்கள், நண்பர்கள், இதெல்லாமே 4ஆம் இடம் தான். உறவினர்கள், இதெல்லாமே. அப்போ 4ல சனி வரும்பொழுது இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பிரச்சனைகளை கொடுத்து அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாத்தையுமே வெளியேற்றி பிறகு அது எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். 4ல சனி வந்துட்டா உங்களுக்கு சொந்த வீடை கண்டிப்பாக நிச்சயமாக வாங்கி கொடுத்துருவார். ஃபர்ஸ்ட் பிரச்சனைகளை கொடுப்பார். போறப்போ ஒரு வீடு நல்ல வீடு அமைச்சு கொடுத்துட்டு போய் விடுவார். ஒரு இடமாற்றமோ ஒரு வேலை மாற்றமோ நிச்சயமாக ஏற்படும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கு இதுதான் நோய், இது சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக மருத்துவம், இதுதான் நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவர் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ 3 குடையவர் 4ஆம் வீட்டில் இருக்கும்பொழுது கொஞ்சம் முயற்சிகள் தடைகள் ஏற்படும். கடுமையாக முயற்சி செய்துதான் சில விஷயங்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுப்பார். சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ விருச்சிக ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான் 3ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்ப்பார். அப்ப இங்க 6ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது எதிரிகளை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுப்பார். எதிரி, வம்பு வழக்குகள், ஏதாவது ஒரு கேஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இது எல்லாமே நிச்சயமாக உண்டு. வேலையில் ஒரு பிரச்சனைகள், வேலை மாற்றங்கள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து 7ஆம் பார்வையாக சிம்ம வீடு, அதாவது 10ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ வேலையில் ஏதாவது ஒரு தொந்தரவுகள், சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சரியா வாடிக்கையாளர்கள் வராமல் இருக்கிறது, பொருட்கள் எல்லாமே விற்பனை ஆகாமல் இருக்கிறது, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில், அது மட்டும் இல்லாம தொழில் செய்யக்கூடிய ஒரு இடத்துல உங்களுக்கு தொழிலாளர்கள் மூலமாக ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். வீட்டில் ஏதாவது ஒரு கர்ம காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றமே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியவே பார்ப்பார். அப்போ உங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது கொஞ்சம் மனம் தெளிவில்லாமல் இருக்கும், கொஞ்சம் சோம்பல் அதிகமாக இருக்கும், எதை தொட்டாலும் கொஞ்சம் தடை தாமதங்கள் வரும், பல முறை யோசிச்சு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுப்பார். ஒரு மன வேதனைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். வேற வழி இல்லை. ஏன்னா 60 வருட காலங்கள்ல 40 வருட காலங்கள் எல்லாருக்குமே சனி பகவானுடைய பாதிப்புகள் உண்டு. அதனால இதை நாம் கடந்துதான் போக வேண்டுமே தவிர வேற வழி இல்லை. அதாவது அவர் வந்தா அவர் ஒரு கெட்ட கிரகங்கள் கிடையாது. அவர் வந்தா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்டதை வெளியேற்றி நமக்கு தெரியாத விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு தான் போவார். அவர் ஒரு அனுபவ கர்த்தா. அதனால நமக்கு நிச்சயமாக அதை சார்ந்த எல்லா விஷயங்களுமே ஒரு அனுபவத்தை கொடுத்துட்டு அந்த அனுபவங்கள் மூலமாக நமக்கு ஒரு நல்ல பலன்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். மகரத்திலேருந்து கும்பத்துக்கு 4ஆம் இடமாக போயிருக்கார். அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். அர்த்தாஷ்டம சனினா அஷ்டம சனியில் பாதி பலன்கள் அர்த்தாஷ்டமம் அப்படிங்கிறது கணக்கு. ஸோ அர்த்தாஷ்டம சனி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம்னா ருண ரோக சத்ரு, நோய் கடன் எதிரி, 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், களத்திரத்தின் தாயார், அதாவது கணவரின் தாய் அல்லது மனைவியின் தாய், களத்திரத்தின் தாயார் 10ஆம் இடம். அதே மாதிரி ராசி அதாவது 6, 10, 1 இந்த 3 பாவத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். அப்போ உங்களுடைய சனி பகவான் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிலேயே கோச்சாரத்தில் அந்த 20ஆம் தேதி செவ்வாய் சஞ்சரிச்சிட்டு இருக்கார். ஆட்சி பலம் கிடைக்குது உங்களுக்கு. ஆட்சி பலம், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தீர்க்கமாக இருக்கும், தைரியமாக ஒரு முடிவு எடுப்பீங்க, மன உறுதியோடு எடுப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய நோய் சார்ந்த பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல ஏற்கனவே குரு சஞ்சரிச்சிட்டு இருக்கார் கோச்சாரத்தில். குரு வந்து சனி பார்க்கறதுனால தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள், குரு வந்து தனக்காரகன். அப்போது வருமானத்தை மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய நிலையில் வருமானத்தை ஒரு எதிர்பாராத வருமானம், அதன் மூலம் கடன்கள் குறையும். ஏன்னா 6ஆம் இடம் கடன் ஸ்தானம், ருணரோக சத்ரு, கடன்கள் குறையும். உங்களுடைய எதிரிகள் தொழிலாக இருக்கட்டும், சுய தொழிலாக இருக்கட்டும், வெளியில் வீட்லையாக இருக்கட்டும், எங்கே எதிரிகள் அப்படின்னாலே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிற்காமல், அதாவது உங்களை எதிர்த்து நிற்க முடியாமல் போகிறதுக்கான அமைப்புகள், வம்பு வழக்கெல்லாம் குறையிறதுக்கான அமைப்பு. ஏன்னா செவ்வாய் அப்படின்னாலே, விருச்சிக ராசி அப்படின்னாலே பொதுவாகவே வந்து செவ்வாய் ராசி அதிபதி, அவர்களை வந்து கணிக்க முடியாது. அவங்க மன ஓட்டம் என்ன, என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா மறைவு ஸ்தானம், காலபுருஷத்துக்கு 8ஆம் இடம் அது. மறைவு ஸ்தானங்கும் போது என்ன நினைக்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, எப்படி முடிவெடுப்பாங்க, எதை நோக்கி அவங்களுடைய சிந்தனை இருக்கும் அப்படிங்கிறது எதிரிகளால் கணிக்க முடியாது ஆல்ரெடி இயற்கையாகவே. அப்போ சனி வேறு ஆல்ரெடி 6ஆம் இடத்தை பார்க்கிறார், எதிரி ஸ்தானத்தை பார்க்கறதுனால எதிரிகள் சார்ந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையே இல்லை, பயப்படவே வேண்டாம். அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் பெரிய அளவு பாதிப்புகளை தரக்கூடிய நிலையில் சனி பகவான் இல்லை. ஏன்னா இங்கே ஆல்ரெடி ராசி அதிபதி ஆட்சி ஸ்தானத்தில் இருக்கார். உங்களுடைய 6ஆம் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால இப்போ ஒரு எதிர்பாராத பதவி, எதிர்பாராத ஒரு ப்ரமோஷனோ இல்லை வரவேண்டிய பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். 10ஆம் இடம்னா சிம்மம். சிம்மம் வந்து ராசி அதிபதி செவ்வாய்க்கு நட்பு. அப்போது சூரியன் வந்து நட்புங்கிறதுனால நட்பு நற்பலன்களை, நட்பு பலன்களை தொழில் ரீதியாக கிடைக்கக்கூடிய நிலை, கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது டெஃபினட்டாக உண்டு. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா சுறுசுறுப்பாக இயங்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும், போய்க்கிட்டே ஒரு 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 காரியத்தை எடுத்தீங்கன்னா உடனடியாக முடித்து அது அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கணும். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. ஏன்னா உங்களுடைய சிந்தனை செயலில் ஒரு மந்தத்தன்மை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. போஸ்ட்பான் பண்ணுறது, தள்ளி போடுறது, காலம் தாழ்த்துறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். குறைச்சிக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயும் சரி, அந்த இடத்த சனி வேற பார்க்குறாரு. ஆராய்ச்சி மனப்பான்மை, ஆராய்ச்சி சிந்தனையெல்லாம் மேம்படும். ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சூப்பரான டைம், எக்ஸலண்ட்டான டைம். அடுத்தடுத்த இப்போ வந்து சப்மிஷனுக்காக வெயிட் பண்ணுவீங்க, பேப்பர் பப்ளிஷ் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக இந்த காலகட்டம். ஏன்னா ஒரு ரிசர்ச் ஸ்டடீஸை வந்து பேப்பர் பப்ளிஷ் பண்ணுறது வந்து ஒரு பெரிய நைட்மேர். அது வந்து உடனடியாக முடிக்க முடியாத காலம். அது வந்து இப்போ நீங்கள் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா சனி செவ்வாய் வந்து ஆராய்ச்சி மனப்பான்மை, ஆராய்ச்சி சிந்தனை, இயற்கையாகவே விருச்சிக ராசினாலே ஆராய்ச்சி சிந்தனை உண்டு. சனியோட பார்வை வேறு இருக்குது. அப்போது துரிதப்படும், நல்லபடியாக முடித்து ஒரு கௌரவம் அப்படிங்கிறது உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. விடாப்பிடி, மனதைரியம், போராட்டம் இதெல்லாம் வந்து இயற்கையாக உங்களுக்கு இருக்கிறதுனால உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பழைய வாகனங்கள், பழைய வீடுகள், பழைய பிளாட்டு அந்த மாதிரி ஏதாவது உங்களை தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தாயாருடைய உடல்நிலையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர், கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்துல சனி இருக்கும்போது தாயாருக்கு நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், காலில் ஏதாவது பிரச்சனை, நீ சர்ஜரி, இல்லை முதுகுத்தண்டு பிரச்சனை, தோள்பட்டை, இந்த மாதிரி வயோதிக உபாதைகள் ஏதாவது வரத்துக்கான வாய்ப்பு. தாயாராக இருக்கட்டும், மாமியாராக இருக்கட்டும், பெண் உறவினர்கள் யாராக இருந்தாலும், அத்தை, சித்தி, பெரியம்மா, இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா செவ்வாய் ராசி அதிபதி சனி பகவானுக்கு பகை. அந்த யதார்த்தத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அர்த்தாஷ்டம சனினா ஓரளவுக்கு கெடு பலன்கள் அப்படிங்கும்போது அது அக்செப்டன்ஸ் மோடில் நம்ம கொண்டு போகணும். நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் எப்போதுமே நல்லதே நடக்கும்னு நினைக்காம கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக நடக்கும், ஸ்டெடியாக நடக்கும். ஏன்னா ஸ்லோ அண்ட் ஸ்டெடின்னு சொல்கிறதுக்கு காரணம் ராசி அதிபதி அங்கே ஆட்சி பெற்றிருந்தாலும் அந்த ராசியை செவ்வாய் சனி பகவான் பார்க்குறாரு. காலம் தாழ்த்தி நடக்கும். ஒரு விஷயம் உடனடியாக நடக்காமல் இன்றைக்கி நடக்க வேண்டியது நாளைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்க வேண்டியது 2 நாள் கழிச்சு நடக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இயற்கையாகவே இப்போது விருச்சிக ராசிக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வேல்மாறல் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அது ஒரு 15-20 நிமிஷம் தான். அது படிச்சீங்கன்னா இல்லை கேட்கணும், இல்லை வீட்டில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கணும். வேல்மாறல் வந்து உங்களுடைய கடன் சார்ந்த தொல்லைகள் தீரும். உங்களுடைய இப்போது ஹார்ட் சர்ஜரி, பைபாஸ் சர்ஜரிலாம் பண்ணுறவங்க பண்ணணும்னு யாராவது நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வேல்மாறல் மிகச்சிறந்த ஒரு பரிகாரம். வேல்மாறல் அதில் வரக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா ரத்த ஓட்டத்தை துரிதப்படுத்தக்கூடிய முருகன் துணையோடு, முருகன் அருளால், ராசி அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு அதிதேவதை முருகன், முருகனோட அருளால் வந்து நமக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் பெருமளவு மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம்லாம் தரக்கூடிய நிலை அப்படிங்கிறது வரும். செவ்வாய்க்கிழமை வேல்மாறல் படிக்கணும். அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரை, சனிக்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில் உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய முன்னோர் வழி ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களை சில விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள் இருக்குது. அது மூலமாக சில நல்ல காரியங்களும் உண்டு. ஏன்னா கும்பசனி பொதுவாகவே நல்ல பலனை கொடுப்பார். கும்பத்தில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் ஓரளவுக்கு லாபத்தையும் ஓரளவுக்கு தொழில் மூலமாக முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய நிலையில தான் ஏற்கனவே இருக்கார். சனி பகவானுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துக்கு இருக்குது. அதாவது ஆறில் குரு, ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்போதுமே வந்து பொதுவாக வந்து எல்லார்ட்டையுமே கொஞ்சம் சாஃப்டாக அப்ரோச் பண்ணுறது, சப்மிசிவாக போகிறது, கொஞ்சம் உங்களுடைய இயற்கையான ஒரு விடாப்பிடியான தன்மை, மன உறுதி, அதெல்லாம் டாமினேட்டிங் மைண்ட் செட் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு போனீங்கன்னா இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சியானது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு பக்குவத்தையும் ஒரு பாடத்தையும் தரக்கூடிய நிலையில் சனி பகவான் இருக்கார்.